ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, என் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சிடணும், தண்ணி மாதிரி கரைஞ்சி போயிடணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றீங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சொன்னது செய்யுங்க, சரியாக போகும். இந்த கோவக்காய் ஒரு பத்து கோவக்காய் இப்படி ரெண்டாக வெட்டிக்கிறோம், அவ்வளோதான். இது ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிறோம். பாருங்கள், சிவப்பாக இருக்கும் உள்ள. ஒரு சிலர் கேட்குறீங்க, ஐயா அது பச்சை சாப்பிடலாமா நல்லா இருக்குமான்னு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா புளிப்பாக இருக்கும். இப்படி காலையில் மதியம் நைட்டு மூணு வேளையும் கோவக்காய் அரைச்சிக்க வேண்டியது, குடிக்க வேண்டியது. இல்லைன்னா கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம், சரிங்களா? இப்படி குடிக்கலாம், அவ்வளோதாங்க. வணக்க நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, என் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சிடணும், தண்ணி மாதிரி கரைஞ்சி போயிடணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றீங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சொன்னது செய்யுங்க, சரியாக போகும். என்ன அப்படி சொல்ல வரீங்க அப்படின்றதானே ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், சூப்பராக சொல்கிறேன், கேட்டு கண்டிப்பாக பயன்படுத்திட்டு வாங்க. வெயிட் லாஸாக இருவீங்க, கெட்ட கொழுப்பு கரைஞ்சிரும், லிவரில் இருக்கிற கொழுப்பு எல்லாமே கரைஞ்சிரும். கோவக்காய், இந்த கோவக்காய் எல்லா காய்கறி கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். இது கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும், தோற்பு சுவையாக இருக்கும். இதை காலையில் பத்து, மதியம் பத்து, நைட்டு பத்து, நல்லா உடம்பு ஃபேட்டியாக இருக்குது, குண்டாகிறாங்க, கொழுப்பாக இருக்குது, எங்கே தொட்டாலும் கொழுப்பு, கொழுப்பு கட்டி கொழுப்பு இருக்குது, கொழுப்பு கட்டி இருக்குதுன்றவங்க, ஃபேட்டி லிவர் இருக்குன்றவங்க, இதயத்துக்குள்ள போகிற வாழ்வில் கொழுப்பு இருக்குன்றவங்க, தொடர்ந்து இது காலையில் மதியம் நைட்டு மூணு வேளையும் பத்து பத்து சாப்பிட்லாம். உடம்பு உஷ்ணமாக இருக்கிறவங்க, உடம்பு கூடியங்க இருக்கிறவங்க ஒரு அஞ்சு அஞ்சு காய் சாப்பிட்லாம். சாப்பிட்டு வந்தீங்கன்னா அனைத்து வகையான கொழுப்பும் கரைஞ்சி தண்ணி மாதிரி போயிடும். இப்போது எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நேரில் இப்போ இந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரையிறதுக்கு, அது நம்ம கொழுப்பு கட்டி கரையிறதுக்கு, கல்லீரலில் இருக்கிற கொழுப்பு ஃபேட்டி லிவர் கரையிறதுக்கெல்லாம் இந்த கோவக்காயை ஒரு பத்து கோவக்காய், இந்த கோவக்காயை ஒரு பத்து கோவக்காய் இப்படி ரெண்டாக வெட்டிக்கிறோம், அவ்வளோதான். இது ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிறோம். பாருங்கள், சிவப்பாக இருக்கும் உள்ளே. இப்போ ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிறோம், ஒரு பத்து கோவை வெட்டிக்கிறோம். ஒரு சிலர் கேட்குறீங்க, ஐயா அது பச்சை சாப்பிடலாமா நல்லா இருக்குமான்னு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா புளிப்பாக இருக்கும். இந்த காய் அதை விட சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க, ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம். இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ இதை தேவையான அளவு வடிகட்டால் போதுங்க.
இது துணியில் வடிகட்டிங்கன்னா இன்னும் அதிகமாக வரும். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் வடிகட்டி காமிக்கிறேன். துணியில் வடிகட்டிக்கோங்க, அவ்வளோதாங்க. இப்படி காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் கோவக்காய் அரைச்சிக்க வேண்டியது, குடிக்க வேண்டியது. இல்லைன்னா கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். சரிங்களா? இப்படி குடிக்கலாம், அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். இதோடு சேர்த்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எடுத்து வந்தீங்கன்னா உடம்பு வெயிட் லாஸ் ஆகிடும், கொழுப்புகள் கரைஞ்சி போகும். விட்டமின் சி, அதாவது ஆரஞ்சு பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கமலா ஆரஞ்சு, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா கண்ணுக்கு தெரியாத கட்டிகள், கண்ணுக்கு தெரியாத கட்டிகள், கொழுப்பு கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி போகும். இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. வாங்க கண்டினியூவாக வீடியோக்குள்ளே போவோம். நேயர்களே, ஜூஸ் எப்படி போடுறது, எப்படி சாப்பிட்றதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா எந்த வகையான கொழுப்பு இருந்தாலும் சரிங்க, எந்த இடத்துல கொழுப்பு இருந்தாலும் சரி, சுத்தமாக கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்தம் தூய்மையாகும், உடல் குளிர்ச்சியாகும், மூலம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வரவே வராது. இது அடிஷ்னலாக நான் உங்களுக்கு சொல்கிற டிப்ஸ். ரத்தம் தூய்மையாகிடும், நரம்புகள் வலிமை பெறும், முக்கியமாக கல்லீரலில் இருக்கிற டாக்ஸின் எல்லாமே வெளியேறிடும், கல்லீரலில் இருக்கிற கொழுப்புகள் கரைஞ்சிரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காய்கறி தான் இந்த கோவக்காய். ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல, நமக்கு எப்படி தூங்குறதுன்னு தெரியல, நமக்கு எப்படி வாழ்றதுன்னு தெரியல. ஒரு வாழ்க்கை இப்போ வாழ்கிற நம்ம இந்த ஒரு வாழ்க்கையை அருமையாக வாழ்வோம், அட்டகாசமாக வாழ்வோம், நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்க. அது நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே இப்படிப்பட்ட இயற்கையான உணவுகளை எடுத்துகிட்டு வந்தால் போதுமானதுங்க. இதோடு சேர்த்து நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எல்லாமே கண்டினியூ பண்ணுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது உணவு மட்டும்தான். இந்த உணவை எடுங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல வரேன். ட்ரை பண்ணி பாருங்களேன், சந்தோஷமாக இருப்பீங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.